Jesus loved me with everlasting love.
எல்லாருக்கும் praise Lord brothers and sisters. இதனால் தியானிக்க போகிற தேவ வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா Job chapter five verses seventeen, யோபு அஞ்சாம் அதிகாரம் பதினேழாவது வசனம். இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ வல்லவருடைய சிட்சையை அற்பமாக எண்ணாதிருங்கள். அப்போ ஒரு புள்ள மேலே வந்து ஒரு அப்பா பாசம் வச்சுக்கிறாருன்றதுக்கு அறிகுறி வந்து அந்த புல்லை வந்து கரெக்டான வழியில் வரணும் அப்படின்னு தண்டிப்பார் தப்பு செய்யும் போது. அது தாங்க ஒரு புள்ள மேலே ஒரு அப்பாவுக்கு அக்கறைன்றது நம்ம கிளியராக புரிஞ்சுக்கலாங்க. அப்போ தண்டிக்கிறது என்னத்துக்குன்னு பார்த்தோம்னா அந்த புல்லை வந்து திருப்பி அந்த தவறை செய்யக்கூடாது, ஒரு கரெக்டான வழியில் வரணும் அப்படின்ட்டுன்னு. அப்படிதாங்க இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்குங்க. அப்போ அனுதினம் நம்ம வாழ்க்கையில் வந்து தேவன் வந்து நம்மளை சிக்ஷிக்கும் போது வந்து அது அற்பமாக கேர்லெஸ்ஸாக எண்ணக்கூடாதுங்களாம். அது கேர்லெஸ்ஸாக எண்ணாதபடி எண்ணாத எண்ணாதபடிக்கு நம்ம தகப்பனை வந்து நல்ல நம்ம கிளியராக வந்து புரிஞ்சு வச்சுக்கும் போது கட்டாயம் வந்து நம்ம அந்த அவர் சிச்சிக்கிற சிச்சையை வந்து நம்ம அற்பமாக எண்ண மாட்டோங்க. அவருடைய அன்பை நம்ம புரிஞ்சுக்கினாலே போதும். அவருடைய சிச்சைகளும் சரி, அவர் தண்டிக்கிற விதங்களும் வந்து நம்மளுக்கு அது தண்டனையாக தெரியாது. எனக்கு அவர் நம்ம என்ன நினைக்கணும்னா அந்த தீமையை வந்து கர்த்தர் அதை நன்மையாக மாற்றின்னுக்கிறாரு அப்படின்னு மாத்திரமே நினைக்குவோம். ஆமேன்.